எல்லா கிரக நிலைகளுமே பலமாக இருக்கு. சரி, என்னெல்லாம் கிடைக்கும்? நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும்? நாள் தான் எல்லாத்தையும் செய்யும், கோள் தான் எல்லாத்தையும் செய்யும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் உங்கள் ஆத்மார்த்தம் இறைவனை உள்ளே இழுத்துருச்சுன்னா கோள்கள் எல்லாம் விலகிரும். நீங்கள் அது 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 ஒரு வேறு உலகம், சரிங்களா? astrology யை தாண்டி தொழில் வளர்ச்சிகள்லாம் சிறப்பாக இருக்கும், லாபங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் சொத்துக்கள் சேர்க்கறதுக்கான வழிவகைகளையும் நீங்கள் ஏற்படுத்திடுவீங்க. சொத்து சேர்க்க, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் சேர்க்கன்னு சகலத்திற்கும் ஏற்றம். கடன் தொந்தரவுகள்லாம் காணாமல் போகக்கூடிய அமைப்புகளில் உண்டு. சகலத்திலும் ஏற்றத்தை பெறுகின்ற அளவுக்கு உறவு சிக்கல்கள் அனைத்தும் விலகும். சொத்து சேர்க்கைகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்குங்க. கோச்சாரம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா 2025 பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க 18ஆம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க 180 டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு 10%, அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது, சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு 10% தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் சகல கிரகங்களினுடைய பெயர்ச்சியுமே ராகு கேதுன்னு கிடையாது. நடைபெறுகின்ற சனியின் பெயர்வானாலும் சரி, நடைபெற இருக்கின்ற குருவின் பெயர்வானாலும் சரி, இந்த ராகு கேதுவின் பெயர்வானாலும் சரி, எல்லா பெயர்ச்சிகளுமே நல்ல ஒரு இடங்கள்ல போய் கிரக நிலைகள் அமருதுங்க. இப்போ இந்த பெயர்ச்சியின் மூலமாக ஏற்கனவே சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல இருந்த ராகு அங்கிருந்து விலகி 5க்கு வரார்.
ஆனால் அதே நேரத்தில் ஒரு நார்மலான இடமான 12ஆம் இடத்திலிருந்து சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள்ளாக கேது போகிறார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் துலாம் ராசி நேயர்களுக்கு பெஸ்ட் பீரியட். ஏன்? சனியோட பொசிஷன் வெரி குட், கேதுவோட பொசிஷனும் வெரி குட், குருவினுடைய பொசிஷனும் வெரி குட் அப்படிங்கிற அமைப்பில் வரப்போகுது. இதை விட என்ன வேணும்? எல்லா கிரக நிலைகளுமே பலமாக இருக்கு. சரி, என்னெல்லாம் கிடைக்கும்? காதல் வெற்றி பெறுகின்ற காலகட்டம். இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை லவ் பண்ணலான்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஏற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த கலைத்துறையில் நிறைய சாதிக்கிறதுக்கான எண்ணம், பெருசு பெருசான சிந்தனைகள், இப்படி வந்து உங்கள் சிந்தனையெல்லாம் கேட்டால் உங்களுடைய முயற்சி இதெல்லாம் பண்ண போறேன்னு பக்கத்தில் இருக்கும் கேட்டாலும் பயந்துரும், என்னடா நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்ட நிலையான வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பினை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக திருமண அமைப்புகளில் இருந்த அந்த தடைகள் விலகி திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக ஏற்கனவே இந்த முதல் மனம் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது பிரிவினையாக இருக்கலாம், இல்லது வாழ்க்கை துணையை இழந்திருக்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்து மறுமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் கூட அந்த மறுமண முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஆகச்சிறந்த காலமாக அமைகின்றது. அதேபோல் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எதுவானாலும் அது விலகும். அந்த அளவு ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம். குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் தானே ஆயிடுச்சுங்க சார், உடம்பு கொஞ்சம் சரியில்லை, பிரச்சனை இருக்குது, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், மருத்துவ உதவிக்கு பிறகுதான் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் மருத்துவ உதவியால் உறுதியாக கருணிக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முன்னுக்கு ஒரு முறை மட்டும் குலதெய்வத்தை ஆத்மார்த்த பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த நாள், நட்சத்திரம், கிழமை இதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. உங்கள் ப்ரொசீஜர், உங்கள் நீங்கள் எப்படி வேணால் வணங்கிக்கிடுங்க. அந்த ஆத்மார்த்தம்ங்கிறது தான் அந்த கரு, அந்த உயிர் நாடி அதுதான், அந்த உயிர் ஓட்டம் அதுதான். அந்த ஆத்மார்த்தமாக குலதெய்வத்தை மனதார வழிபடுங்க, உறுதியாக வம்ச விருத்தி உண்டு. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் முன்னோர்களை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு உங்க முன்னோரை தவிர வேற யாருங்க அப்படின்னு நினைச்சிட போறாங்க.
அந்த படையில போடுறது, அதில் இதை வைக்கிறது, இந்த ஓரையில் கும்பிடணுங்கிறது, இந்த முகூர்த்தத்துக்குள்ளே கும்பிடணுங்கிறது, இதெல்லாம் செகண்டரி. அந்த ஆத்மார்த்தம் இருக்கு பாருங்க, யமகண்டத்தில் கும்பிட்டாலும் வெற்றியை உண்டு பண்ணி தரும். நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், நாள் தான் எல்லாத்தையும் செய்யும், கோள் தான் எல்லாத்தையும் செய்யும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் உங்கள் ஆத்மார்த்தம் இறைவனை உள்ளே இழுத்துருச்சுன்னா கோள்கள் எல்லாம் விலகிரும். நீங்கள் அது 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 ஒரு வேறு உலகம், சரிங்களா? astrology யை தாண்டி வருவீங்க, ஒரு காலகட்டத்தில் வருவீங்க. சரி, இப்போதைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். புத்திரபாக்கியத்திற்கான அமைப்பு உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி. 11ல வருகின்ற கேது பகவானோட அருள்னாலையும் 6ல இருக்கிற சனி பகவானினுடைய அருள்னாலையும் நல்ல வேலையே கிடைக்கும். நீண்ட நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த வேலை, பிடிச்சமான வேலை, அதெல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் வளர்ச்சி சீரும் சிறப்புமாக அமையும். தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆவீங்க. தொழில் உங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் லாபத்தையும் ஈட்டி கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளுக்குள்ள வந்துடும். ஆக தொழில் உத்தியோக வளர்ச்சிகள் நல்ல ஏற்றத்தை பெற்று கொடுக்கின்ற அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. ஏன்னா இந்த காலகட்டம் மிக மிக மேன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்புகள்ல உண்டு. தொழில் வளர்ச்சிகள்லாம் சிறப்பாக இருக்கும், லாபங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் சொத்துக்கள் சேர்க்கறதுக்கான வழிவகைகளையும் நீங்கள் ஏற்படுத்திடுவீங்க. சொத்து சேர்க்க, வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கைன்னு சகலத்திற்கும் ஏற்றம். கடன் தொந்தரவுகள்லாம் காணாமல் போகக்கூடிய அமைப்புகள்ல உண்டு. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி மட்டும் வலுத்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், இங்கே சொல்கிற எல்லாவற்றையும் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஒரு வேளை சுய ஜாதக தசாபுக்தி மட்டும் வலுக்கலைன்னா நான் சொல்கிறது ஒரு 10-15% கிடைக்கலாம், அவ்வளவுதான். தசாபுக்தி தான் வெரி இம்பார்ட்டன்ட். அதை நீங்கள் திரும்ப திரும்ப மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக கோச்சாரத்தின் அடிப்படையில் துலாம் ராசி நேயர்களே, திருமணம் முடியும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், தொழில் விருத்தி ஏற்படும், சகலத்திலும் ஏற்றத்தை பெறுகின்ற அளவுக்கு உறவு சிக்கல்கள் அனைத்தும் விலகும், சொத்து சேர்க்கைகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்குங்க. கோச்சாரம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. எந்த தொந்தரவும் இங்கே குறை அங்கே நொட்டை இங்கே சொட்டன்னு எதுவுமே கிடையாது. சகலத்திலும் ஏற்றம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் கூட விலகும்.
உங்களுக்கு பரிகாரங்கிறது எதுவுமே தேவையில்லை. நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, எந்த தெய்வத்தை வேணால் வணங்கிட்டு போங்க. ஜாதக தசாபுக்தி மட்டும் நல்லா இருக்கான்னு ஒன்ஸ் பார்த்துக்கிடுங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட. அது ஒன்று தான் பரிகாரம். என்ன Yogi சொன்னார்னு போய் டப்புன்னு ஒரு 10 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிடக்கூடாது. தசாபுக்தி இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கணும். சரிங்களா? அதை மட்டும் ஒன்று பார்த்துக்கிடுங்க. மற்றபடி துலாம் ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ராகு கேது பெயர்ச்சியினுடைய the top most ராசி அதுன்னா நீங்கள் தான். சரிங்களா? அது உண்மையிலேயே டாப்பா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான். சரிங்களா? ஆனால் கோச்சாரப்படி நீங்கள் தான் டாப், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆக அனைத்து துலாம் ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.